அனைவருக்கும் வணக்கம். சிரியாவில் உள்நாட்டு கிளர்ச்சியாளர்கள் மிகப்பெரிய தாக்குதலை நடத்திய பின்பு சிரியாவின் அதிபர் பஷர் அல் ஆசாத் சிரியாவை விட்டு விமானம் மூலமாக தப்பிவிட்டார். அவர் தற்பொழுது ரஷ்யாவில் இருக்கலாம் என்ற செய்தியானது வெளியாகியுள்ளது. ஏற்கனவே அவருடைய மனைவி அஸ்மா மற்றும் இரண்டு குழந்தைகளும் வெளியேறியுள்ள நிலையில் தற்போது இவர் வெளியேறியுள்ளார். அதாவது சிரியாவில் உள்நாட்டு போரானது மிக தீவிரமாக நடந்து வந்தது. அதை தவிர அங்கு ஐஎஸ்ஐ போன்ற அமைப்புகளெல்லாம் அங்கு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி வந்தது. இந்த தாக்குதலில் ஏற்கனவே அறுபது லட்சம் பேர் அகதிகளாகவும் ஐந்து லட்சம் பேர் கொல்லப்பட்டும் சிரியாவே ஒரு சின்னாபின்னமான நிலையானது ஏற்பட்டிருந்தது. அப்பொழுதும் ஆட்சியில் இருந்தவர் பஷர் அல் ஆசாத் என்பவர் தான் ஆட்சியில் இருந்தார். இந்த உள்நாட்டு போரானது சற்று வித்தியாசமாக ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு துவங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளானது நடந்துள்ளது. அப்பொழுது உருவான இயக்கம்தான் H T S என்றும் ஹயத் தஹ்ரீக் அல் ஷாம் என்ற இயக்க இயக்கமானது அப்பொழுது உருவானது. அந்த இயக்கம்தான் இஸ்ரேலின் அதிபரான பஷர் அல் ஆசாத்துக்கு எதிராக போரை நடத்தி வந்தது. அந்த போரானது நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியன்று தீவிரமாக துவங்கி கிட்டத்தட்ட இரண்டு வாரத்திற்குள்ளாகவே டமாஸ்கஸை அவர்கள் கைப்பற்றிவிட்டனர். பதினாலு ஆண்டுகால போரா உள்நாட்டு போரானது வெறும் பதினான்கு நாட்களுக்குள்ளேயே அது தற்பொழுது நடந்து முடிந்துள்ளது. குறிப்பாக உள்நாட்டு அமைப்பான ஹையத் தஹ்ரீக் அல் ஷாம் என்பது இருபத்தி ஏழாம் தேதி என்று தனது தாக்கலை தாக்குதலை துவங்கிய பொழுது முதலில் இடிப் என்ற மாகாணத்தில் பெரும்பகுதியை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்த பொழுது அலப்போ என்ற பெரிய நகரமே இந்த கிளர்ச்சியாளரின் கைக்கு வந்து சேர்ந்து முழு கட்டுப்பாட்டை எடுத்துக்கொண்டனர். அதன் பிறகு கிளர்ச்சியாளர்கள் ஒவ்வொரு நகரமாக அடுத்தடுத்து அவர்களிடம் வீழ்ச்சி அடைந்தது. இந்த மின்னல் வேகத்தில் நான்கு ஐந்து நாட்களிலேயே டமாஸ்கஸை அவர்கள் கைப்பற்றினார்கள். குறிப்பாக வியாழக்கிழமை அன்று ஹோமோ நகரத்தையும், வெள்ளிக்கிழமை ஹாம்ஸ், சனிக்கிழமை தாரா என்று கைப்பற்றிய அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை என்று, அதாவது நேற்று டிசம்பர் எட்டாம் தேதி டமாஸ்கஸ் உள்ளே நுழைந்தனர். இந்த இடங்களில் இருந்த சிரியா இராணுவம் எல்லாம் அங்கிருந்து தாங்களாகவே விலகிச் சென்று விட்டனர். அதாவது சிரியா இராணுவம் இவர்களுடன் போர் புரிய தயாராக இல்லை. தாங்கள் அப்படியே அங்கிருந்து வெளியேறியதால் இந்த கிளர்ச்சியாளர்கள் கிட்டத்தட்ட இரண்டு வாரத்திற்குள்ளாகவே சிரியா டமாஸ்கஸ் உள்ளே நுழைந்ததால் அங்கிருந்து அதிபராக இருந்த பஷர் அல் ஆசாத் என்பவர் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு தான் அவர் தப்பிச் சென்றுள்ளார். அது மட்டுமல்லாமல் ஆட்சி மாற்றமானது அமைதியான முறையில் நடைபெற வேண்டும் என்று அங்குள்ள பிரதமருக்கும் உத்தரவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. முதலில் இந்த சிவில் வார், அதாவது உள்நாட்டு போரானது எப்படி துவங்கியது, யார் இங்கே ஆட்சியில் இருந்தார்கள் என்றால், ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் கிட்டத்தட்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த டைனாசிட்டி என்பார்களே, அந்த ஆட்சியானது நடந்து வந்துள்ளது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் ஆண்டு சிரியா சுதந்திரம் அடைந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இராணுவ புரட்சி மூலம் ஆட்சி மாற்றமானது அங்கே நடந்தது. அப்பொழுது இராணுவ தளபதியாகவும் இராணுவ அமைச்சராகவும் இருந்தவர் இந்த பஷீர் அல் அசாத்தின் தந்தையான தபி ஹபீஸ் அல் ஆசாத் என்பவர். இந்த ஹபீஸ் அல் ஆசாத் என்பவர் தான் அங்கு அதிபராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அதன் பிறகு அவர் தன் இராணுவ ஆட்சியை மிக கொடூரமான முறையில் நடத்தியதாக அவர் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டானது எழுந்தது. அந்த காலகட்டத்தில் எகிப்தில் முஸ்லீம் பிரதர்ஹூட் என்பது போன்ற அமைப்பானது சிரியாவில் தீவிரமடைந்த பொழுது அவர்கள் மீது கொடூரமான தாக்குதலை நடத்தி அவர் இயக்கத்தையே நசுக்கிவிட்டார். கிட்டத்தட்ட பத்தாயிரம் முதல் நாற்பதாயிரம் பேர் இவருடைய தந்தையின் ஆட்சி காலத்தில் பலியானதாக கணக்கிடப்படுகிறது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஆட்சியை கைப்பற்றியவர் இரண்டாயிரத்தில் மறைந்த பின்பு அவருடைய மகன் பஷீர் அல் ஆசாத் என்பவர் அதிபராக பதவியேற்றுக் கொண்டார். அப்பொழுது சிரியா மக்கள் மூலம் பொது வாக்கெடுப்பு நடந்த பொழுது தொண்ணூற்றி ஏழு சதவீத மக்கள் இவருக்கு ஆதரவாக இருந்தார்கள். காரணம் என்னவென்றால், இவர் ஆட்சிக்கு வந்தால் நாட்டில் பல அர அரசியல் சீர்திருத்தமானது நடைபெறும், ஜனநாயகம் மலரும், அரசு வெளிப்படைத்தன்மையாக அனைவருக்கும் ஆதரவாக செயல்படும், இந்த மாதிரி அடக்குமுறை ஆட்சி என்பது இருக்காது என்று நம்பிதான் அவர்கள் இவருக்கு தொண்ணூற்றி ஏழு சதவீதம் பேர் ஆதரவு தெரிந்து பொது வாக்கெடுப்பில் வாக்களித்தனர். ஆனால் அவருடைய நம்பிக்கைகள் எதுவுமே எதிர்பார்த்த முறையில் எந்த இடத்திலையுமே நடைபெறவில்லை. இந்த நிலையில்தான் உள்நாட்டிலானது ஜனநாயக ரீதியாக ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஒரு போராட்டம் துவங்கியது. அப்பொழுது தாரா என்ற நகரில் ஒரு பள்ளி சுவற்றில் ஆசாத்துக்கு எதிரான ஒரு வாசகம் எழுதப்பட்டிருந்தது. இதை ஒரு சிறுவன்தான் எழுதியுள்ளான் என்று அவனை பிடித்து சென்று சிறையில் அடைத்து கொடுமைக்கு ஆளாகப்பட்ட பொழுதுதான் அந்த போராட்டமானது, ஜனநாயக போராட்டமானது உள்நாட்டு போராக மாறியது. அதே போல ஸ்வீடா என்ற நகரில் உள்ள இளைஞர்கள் யாரும் கட்டாய இராணுவத்தில் சேர மறுத்து போராட்டத்தை துவக்கினர். இந்த போராட்டங்களின் மீது மிகப்பெரிய அடக்குமுறையை ஏவிய பொழுது ஜனநாயக ரீதியில் நடந்த உள்நாட்டில் நடந்த போராட்டமானது உள்நாட்டு போராக கிளர்ச்சியாளருக்கு ஒரு வாய்ப்பாக அமைந்து அவர்கள் இங்கே கிளர்ச்சியை அவர்கள் உருவாக்கினார்கள். இந்த கிளர்ச்சியை உருவாக்குவதற்கு முக்கிய காரணமே தலைவர் அபு முகமது அல் கோலானி என்பவர்தான் சிரியாவிலே பிறந்து ஈராக்கில் ஐஎஸ்ஐக்கும் அமெரிக்காவுக்கும் போர் நடந்த பொழுது அங்கே சென்று ஐஎஸ்ஐயில் இணைந்து இவர் செயல்பட்டவர். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இங்கு கிளர்ச்சி, அதாவது உள்நாட்டில் போராட்டம் நடந்த பொழுது இவர் சிரியாவுக்கு திரும்பினார். சிரியாவுக்கு திரும்பி அல் கைதா மற்றும் ஐஎஸ்ஐ போன்றவர்களுடன் உள்ள உறவை முறித்து கொண்டு இவர் ஹயத் தஹ்ரிக் அல்சாம் என்ற ஒரு இயக்கத்தை துவக்கினார். அந்த இயக்கத்தை துவக்கிய பொழுது சற்றே ஜனநாயகத்தை கடைபிடிக்கும் வகையில் இவர் ஐஎஸ்ஐ, அல் கைதா போன்ற ஜிகாதுகள் அணிகின்ற ஆடைகளை அணியாமல் இராணுவ உடையில்தான் வலம் வருகிறார். அதேபோல் தலையில் பாரம்பரிய தொப்பி அணிவதில்லை. தன்னை ஒரு கிளர்ச்சியாளர் என்றும் தான் சிரியாவைச் சேர்ந்த சிரிய மக்களுக்கானவர் என்ற தோற்றத்தை அவர் கொடுத்து அங்கு கிளர்ச்சியை செய்ததில் தற்பொழுது அவருடைய கட்டுப்பாட்டில்தான் சிரியாவானது வந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இவ்வளவு நாட்கள் பஷர் அல் ஆசாத் தாக்குப்பிடிப்பதற்கு காரணமே ரஷ்யாவின் இராணுவ படை அவருக்கு ஆதரவாக செயல்பட்டது. அதுபோல் ஈரானும் அவருக்கு ஆதரவாக செயல்பட்டது. காரணம் என்னவென்றால் ரஷ்யாவின் விமானத்தளமும் கப்பற்படை தளமும் சிரியாவானது அனுமதி அளித்துள்ளது. இதன் மூலமாக ரஷ்யா மத்திய தரைக்கடலில் ஆப்பிரிக்கா வரை தனது கட்டுப்பாட்டில் ஒரு வலிமையை அது கொண்டு இருந்தது. அதற்காக அவர்கள் பஷர் அல் ஆசாத்துக்கு ஆதரவாக அங்குள்ள போராட்டக் குழுக்கள் மீது இவர்களும் விமான தாக்குதலை நடத்தினார்கள். ஈரானும் இவருக்கு ஆதரவாக இருந்தது. காரணம் என்னவென்றால் சிரியா வழியாக லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பினருக்கு இவர் ஆயுதங்களையும் மற்ற பொருட்களையும் அனுப்புகின்ற வழியாகவே இதை அவர் பயன்படுத்தியதால் பஷர் அல் ஆசாத்துக்கு ஆதரவாக செயல்பட்டார். அதாவது ஈரானின் ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் என்பதில் சிரியாவும் இணைந்து கொண்டது. தற்பொழுது சிரியா அரசானது வீழ்ச்சியடைந்து அதன் அதிபர் தப்பியோடிவிட்டபடியால் கிளர்ச்சியாளர் கையில் சிரியா இருப்பதால் ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவானது ஏற்பட்டுள்ளது. ஏனென்றால் ஏற்கனவே அவர்கள் உக்ரைனுடன் போர் புரிந்து வருகிறார்கள். அதுபோல் ஈரானுக்கும் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்துள்ளது. இதனால் இஸ்ரேல் மீது முன்பு போல ஈரான் வலிமையாக தனது தாக்குதலையோ அது செயல்பாட்டையோ செய்ய இயலாது. அந்த வகையில் அது பலகீனமாக அடைந்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் தன் பங்குக்கு சிரியா மீது தாக்குதலை நடத்தியுள்ளன. காரணம் என்னவென்றால் பல் பஷர் அல் ஆசாத் தப்பியோடிய பின்பு அங்கு மீண்டும் வேறு பயங்கரவாத அமைப்பினர் தலை தூக்கலாம் என்ற முடிவின் காரணமாக அமெரிக்காவானது ஏற்கனவே அங்கிருந்த ஐஎஸ்ஐ பயங்கரவாத அமைப்பு என்று சந்தேகப்படுகின்ற இடங்கள் மீதான துல்லியமாக பனிரெண்டு இடங்களில் பிரிசன் அட்டாக் நடத்தியுள்ளது. அதை தவிர எழுபத்தஞ்சு இடங்களில் தாக்குதல் நடத்தி முடித்துவிட்டது. இதில் அமெரிக்காவின் பி ஐம்பத்தி ரெண்டு, எஃப் பதினைந்து, ஏ டென் ஆகிய போர் விமானங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. அதேபோல் இஸ்ரேலும் சிரியா மீதான ஒரு தாக்குதலை நடத்தியுள்ளது. கிட்டத்தட்ட மூன்று இடங்களில் விமான தாக்குதலை நடத்தியுள்ளது. காரணம் என்னவென்றால் அவர்களும் வேறு ஏதாவது பயங்கரவாத அமைப்புகள் உருவானால் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும் என்று அவர்களும் சிரியாவில் உள்ள பாதுகாப்பு வளாகம் மற்றும் இராணுவ தளவாடங்கள் வைத்துள்ள குடோன்கள் மற்றும் ஏவுகணை ஆராய் ஆய்வு மையங்கள் அவற்றின் மீதெல்லாம் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. அதை தவிர ஏவுகணையின் உதிரி பாகங்கள் இருக்கின்ற இடங்களிலும் தாக்குதல் நடத்தியுள்ளன. இப்படி இவர்களும் எதிர்காலத்தில் என்னாகும் என்று நினைப்பில் சிரியா மீது அமெரிக்காவும் இஸ்ரேலும் தாக்குதல் நடத்தியுள்ளது. குறிப்பாக சிரியாவில் உள்ள தெற்கு பகுதியில் உள்ள கோலன் ஹைட்ஸ் என்ற பகுதியானது ஒரு பகுதி இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த சூழ்நிலையில் கோலன் ஹைட் முழுவதுமே இஸ்ரேலின் கட்டுப்பாட்டுக்குள் வருமா என்ற கேள்விக்குறியும் எழுந்துள்ளது. தற்பொழுது அங்கு கிளர்ச்சியாளர்களான ஹயத் தஹ்ரீக் அல்சாம் H T S என்ற தலைவர் அபு முகமது அல் குலானி கையில் தற்பொழுது சிரியா நிர்வாகத்திற்கு வந்துள்ளது. வருகின்ற காலையில் மட்டுமே எந்த மாதிரியான மாற்றத்திற்கு சிரியா உள்ளாகும், ஜனநாயக பாதைக்கு திரும்புமா, மக்கள் எதிர்பார்த்தது அனைத்தும் நடந்து மத்திய கிழக்கில் ஒரு அமைதி ஏற்படுமா என்ற கேள்விக்கு வரும் காலங்களில் மட்டுமே பதில் காண முடியும்.